இன்றைக்கு உலகத்தையே அதிர வைத்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம் எதென்று கேட்டீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு ஆஸ்திரேலியால நடந்த அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். இதுல வந்து 11 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 29 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு சம்பவத்துல வந்து என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆஸ்திரேலியா நேரம் பின்னேரம் 6:47. அப்ப பிரித்தானியால என்ன நேரம்னு சொன்னா, பிரித்தானியால அப்பதான் விடியுது, காலம 7:47. ஐரோப்பிய நாடுகள்ல வந்து 8:47. ஏன்னு சொன்னா எங்களுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில டைம் வித்தியாசம் கூட தானே. எனவே பின்னேரம் 6:47 மணி போல ஆஸ்திரேலியாவில் மிகவும் பிரபலமான ஒரு கடற்கரை, அதாவது சிட்னி நகரம் இருக்குதானே, சிட்னி நகரத்தினுடைய கிழக்கு பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா நியூ சவுத் வேல்ஸ் என்று சொல்லி ஒரு ஸ்டேட் ஒன்று இருக்குது, ஒரு மாநிலம். அந்த நியூ சவுத் வேல்ஸ் ஸ்டேட்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு அழகான கடற்கரை தான் பொண்டி பீச் என்று சொல்லி, அந்த பகுதியை வந்து பொண்டி என்று சொல்லப்படுற ஒரு சிட்டி தான். அதுல இருக்கக்கூடிய அந்த பீச் தான் பொண்டி பீச் என்று சொல்லி ஒவ்வொரு வருஷமுமே வந்து மில்லியன் கணக்கான உல்லாச பயணிகள் வந்து போகிற ஒரு பெரிய கடற்கரை உண்டு. அந்த கடற்கரையில வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல வந்து ஒரு 1000க்கும் அதிகமான மக்கள் வந்து கூடியிருந்தார்கள். அதாவது வந்து பீச்சுக்கு வர மக்களை விட ஒரு விசேட தேவைக்காக, விசேட நிகழ்ச்சிக்காக 1000க்கும் அதிகமான ஒரு மக்கள் கூடியிருந்தார்கள். அவர்கள் வந்து யூதர்கள். ஏன் அந்த இடத்துல வந்து அவர்கள் கூடியிருந்தவர்கள் சொன்னா, இன்றைக்கு வந்து ஒரு யூத திருவிழாவாகிய ஹனுக்கா என்று சொல்லப்படுற ஒரு திருவிழா. ஆங்கிலத்துல வந்து ஹனுக்கா என்று சொல்றது, யூதர்களுடைய மொழி இருக்கு தானே, ஹீப்ரு மொழி, அதுல வந்து சனுக்கா என்று சொல்றது. அப்படிப்பட்ட ஒரு பண்டிகை. அந்த பண்டிகையினுடைய முதல் நாள், ஆரம்ப நாள் இன்றைக்காம். இந்த பண்டிகை வந்து எதற்காக கொண்டாடுறேன்னு சொன்னா ஒளி பண்டிகை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப நாங்க தீபாவளி கொண்டாடுவோம் தானே, விளக்கெல்லாம் கொளுத்தி கொண்டாடுற மாதிரி அவர்களுடைய ஒளி திருவிழா தான் இந்த ஹனுக்கா என்று சொல்றது. எனவே அதை கொண்டாடுறதுக்காகத்தான் 1000க்கும் அதிகமான மக்கள் கூடியிருக்கக்குள்ள திடீரென்று 6:47 மணி போல கருப்பு கலர் உடையில் வந்த 2 துப்பாக்கிதாரிகள் கண்மூடித்தனமாக அந்த கூட்டத்தை நோக்கி சுட்டதன் காரணமாக 11 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 29 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த 29 பேர்ல 2 பேர் வந்து போலீஸ் உத்தியோகத்தர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த 11 பேர் கொல்லப்பட்டதை விடவும் இன்னும் ஒருவரும் கொல்லப்பட்டவர், அவர் வந்து துப்பாக்கிதாரி. இந்த 2 துப்பாக்கிதாரிகளும் பாத்தீங்கன்னு சொன்னா, அதுல ஒரு ஆளுக்கு வந்து 24 வயது ஒரு இளைஞர், மற்றவருக்கு வந்து ஒரு நடுத்தர வயது இருக்கும், ஒரு 45 அல்லது 50 வயசு இருக்கும். இந்த 2 துப்பாக்கிதாரிகளும் பாத்தீங்கன்னு சொன்னா கொண்டு வந்தது ஒன்று வந்து ஒரு கருப்பு கலர் நீளமான ஷொட்கன் வகை துப்பாக்கிகள், அதொன்று. அதோட அவர்கள்ட்ட பிஸ்டல் கூட இருந்திருக்குது. 2-3 வகையான துப்பாக்கிகளை அவர்கள் மாறி மாறி பாவித்ததாக சொல்லப்படுகிறது. அதோட பேக் கொண்டு வந்து பேக்குள்ள இருந்து ரவுண்ட்ஸ் எல்லாம் எடுத்து மாத்தி மாத்தி சுட்டு கொண்டு வந்ததை வந்து வீடியோக்குள்ள வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே நன்கு திட்டமிட்டு நன்கு பிளான் பண்ணித்தான் இந்த தாக்குதல் வந்து நடைபெற்றிருக்கிறது. அதுக்கு பிறகு போலீசார் உடனடியாக விரைந்து வந்து இந்த துப்பாக்கிதாரிகளை நோக்கி துப்பாக்கியால சுட்டதில் அந்த 24 வயதுடைய துப்பாக்கிதாரி வந்து அந்த இடத்திலேயே வந்து கொல்லப்படுறார். அவருடைய பேரும் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, நவீத் அக்ரம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நவீத் அக்ரம்.
இந்த நவீத் அக்ரம் வந்து சிட்னி நகரத்தைச் சேர்ந்தவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் பிரித்தானியாவிலிருந்து வெளிவரக்கூடிய டெலிகிராஃப் பத்திரிகையில வந்து அவர் பாகிஸ்தானை பின்புலமாக கொண்டவர் என்று சொல்லி ஒரு செய்தி போடப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் லாகூர் நகரத்தைச் சேர்ந்தவர் தான் இந்த நவீத் அக்ரம் என்று சொல்லப்படுற துப்பாக்கிதாரி என்று சொல்லி டெலிகிராஃப் பத்திரிகையில செய்தி போடப்பட்டிருக்கிறது. மற்ற துப்பாக்கிதாரி வந்து படுகாயமடைந்து இப்பொழுது மிகவும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. போலீசாருடைய கஸ்டடியின் கீழே அவருடைய பேர் வந்து வெளிப்படுத்தப்படையல. எனவே ஒரு துப்பாக்கிதாரி வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். ஆக மொத்தத்துல இறந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து 12. இந்த மக்கள் வந்து நாலாபுறமும் சிதறி ஓடி அங்கேயும் இங்கேயும் அல்லோல கல்லோலப்பட்டு ஓடியதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது சம்பந்தமான ஏராளமான காணொலி துண்டுகள் வெளியாகி சமூக வலைத்தளம் எல்லாம் வந்து பரவி இருந்தது. இதுக்கிடையில வந்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல வந்து ஒரு ஹீரோ ஒரு ஆள் வந்து அடையாளம் காணப்பட்டு இப்பொழுது எல்லோராலும் வந்து பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறார். என்னன்னு சொன்னா, அந்த 24 வயதுடைய துப்பாக்கிதாரி வந்து ஒரு பாலத்துக்கு மேல ஏறி நின்று மற்ற பக்கம் நோக்கி சுட்டு கொண்டு கேட்குள்ள இந்த நடுத்தர வயதுடைய துப்பாக்கிதாரி என்று சொன்னானே, இப்ப நீங்க படத்துல பாக்குற இவர் வந்து ஒரு மரத்துக்கு பின்னால வந்து நின்று கொண்டு இந்த துப்பாக்கிதாரி துப்பாக்கியால சுட்டு கொண்டு கேக்குள்ள வந்து பின்பக்கத்தால போய் ஒரு ஆள் போய் துணிச்சலோட போய் கிட்ட போ பயம், அப்படி இருந்தும் கூட துணிச்சலை வரவழைச்சு கொண்டு பின்பக்கத்தால அப்படியே ஓடி போய் அப்படியே முதுகு பக்கத்தால வளைச்சு பிடிச்சு ஆளை கீழே விழுத்தி அவற்றை துப்பாக்கியை வந்து பறிச்சு எடுத்துட்டார். அந்த பிய ஹக் என்று சொல்லி சொல்லுவோம், பின்பக்கத்தால அப்படி மடக்கி பிடிக்கிறத பிடிச்சோன்னா அந்த துப்பாக்கிதாரி வந்து தடுமாறி துப்பாக்கியை கீழே போட்டுட்டு கீழே விழுந்துட்டார். பிறகு அந்த பின்னால போய் பிடிச்சவர் அந்த ஹீரோ வந்து அந்த துப்பாக்கி எடுத்து அவரை நோக்கி நீட்டினவர். ஆனா சுடையல, அவர் சுடையல. ஆனா துப்பாக்கி நீட்டி அவரை விரட்டி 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 பின்னோக்கி தள்ளி கொண்டு போனவர். அதுக்கிடையில வந்து போலீஸ் வந்துட்டுது. இந்த ஹீரோவினுடைய பேரும் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அகமட் அல் அகமட் என்றதான் அவருடைய பேர். அவர் வந்து அவருடைய துணிகரமான செயலால, ஏன்னு சொன்னா இப்ப ஒரு ஆள் வந்து கையில துவக்க வச்சு கொண்டு கண்மூடித்தனமா சுட்டு கொண்டு கேக்குள்ள நம்பி கிட்ட போலாமா இல்லையேன, எல்லாரும் விட்டா காணும் என்று தலை தெறிச்சு ஓடத்தான் பாப்பினம். ஆனா இவர் வந்து துணிச்சலோட போய், அகமட் வந்து துணிச்சலோட போய் பின்பக்கத்தால வளைச்சு பிடிச்சு அந்த துப்பாக்கி தறியை மடக்கின காரணத்தால நிறைய பேற்ற உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டது. அல்லது இன்றைக்கு இன்னுமே வந்து உயிரிழப்புகள் வந்து அதிகரிச்சிருக்கு. போலீஸ் வராக்கு முதல்ல எல்லாரையும் சுட்டு தள்ளி இருப்பினம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அதற்கு தேவையான அவ்வளவு துப்பாக்கிகளும் அவ்வளவு ரவைகளும் வந்து கொண்டு வந்திருக்கிறோம் இந்த ரெண்டு பேரும். தெய்வாதீனமாக அகமட் போயிட்டு அவரை மடக்கி பிடிச்சு விழுத்தியதன் காரணமாக பெருமளவிலான உயிரிழப்புகள் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அவர் வந்து இப்பொழுது ஹீரோவாக உலக ஊடகங்களால வந்து கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார். இதுல இன்னும் ஒரு துயரமான செய்தி என்னென்று சொன்னா, அகமட்டினுடைய இந்த துணிச்சலான செயல் காரணமாக நிறைய பேர்களுடைய உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டது. ஆனா அகமட் வந்து காயமடைஞ்சிருக்கிறார். அவரும் இப்ப மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரார். இந்த தாக்குதல் வந்து ஆஸ்திரேலிய போலீசாரினால் ஒரு பயங்கரவாத தாக்குதல் என வர்ணிக்கப்படுகிறது. அந்த கோணத்தில் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. ஆஸ்திரேலியா பிரதமர் உள்ளிட்ட உலக தலைவர்கள் கடுமையான கண்டனங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். பாரபட்சமற்ற முறையில் விசாரணைகள் நடத்தப்பட்டு உரியவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லி ஆஸ்திரேலிய பிரதமர் சொல்லியிருக்கின்றார். அதே வேளையில் கொல்லப்பட்டவர்களுடைய பெயர் விவரங்கள் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரிட்டிஷ் குடிமகன், பிரித்தானியர் ஒருவரும் அதிலே உயிரிழந்திருக்கிறார். அவருடைய பெயர் வந்து ராபி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பிரித்தானிய குடியுரிமை கொண்டவர். அதே போல இஸ்ரேலிய குடிமகன் ஒருவரும் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய அரசாங்கம் தற்சமயம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதிலே உயிரிழந்த ஏனையவர்களுடைய விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த சம்பவத்துல வந்து 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து எப்படி காயமடைந்தவர்கள் என்று சொன்னா, போலீஸுக்கு தகவல் கிடைச்சோன்னா போலீஸ் வந்து அந்த ஒரு பாலத்தை நோக்கி பின்பக்கத்தால வந்திருக்கணும். அதாவது பாலத்துக்கு மேல நின்று தான் சுட்டுக் கொண்டிருந்தவர்கள். அப்ப அவர்களை மடக்கிறதுக்காக போலீஸ் பின்னால வர அவர்கள் கண்டுட்டார்கள், பின்னுக்கு போலீஸ் வருதுன்னு சொல்லி உடனடியாக போலீஸை நோக்கி துப்பாக்கியால சுட்டபடியால தான் இந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்களும் வந்து காயமடைந்தவர்கள். அப்படி இருந்த போதிலும் கூட போலீசார் துணிச்சலோட செயல்பட்டு அந்த துப்பாக்கிதாரிகளை வந்து மடக்கி இருக்கின்றார்கள். இந்த ஒரு சம்பவம் வந்து உலகம் முழுவதும் மிக பெரும் கண்டனங்களை எழுப்பியிருக்கிறது. பெரும்பாலும் எல்லா தலைவர்களுமே வந்து கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே வேளையில் இந்த சம்பவத்துக்கு வந்து பல இஸ்லாமிய அமைப்புகளும் வந்து தங்களுடைய கண்டனங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். மிக முக்கியமாக ஆஸ்திரேலியாவினுடைய தேசிய இமாம் கவுன்சில் அவர்கள் வந்து எக்ஸ் வலைத்தளத்தில் தங்களுடைய கடுமையான கண்டனங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே உலகத்தில் எந்த மூலையில வந்து அப்பாவி பொதுமக்கள் இறந்தாலும் அது மிகவும் கண்டனத்துக்குரியது. இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.